கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் கூட நாம் இரண்டு காரியங்களை குறித்து நாம் சிந்திக்க போகின்றோம். இரண்டு காரியங்களை குறித்து கர்த்தர் உன்னிடத்துல ஒரு சில காரியங்களை பேச விரும்புகிறார். அது என்னன்னு கேட்டீங்கன்னா, நாம் எதை குறித்து நாம் சிந்திக்க வேண்டும், எதை குறித்து நாம் சிந்திக்க கூடாது, எதை குறித்து நாம் எண்ண வேண்டும், எதை குறித்து நாம் எண்ணக்கூடாது என்பதை குறித்து ஆவியானவர் தெளிவாக, சீக்கிரமாக நான் முடிச்சிடறேன். ஆவியானவர் தெளிவாக இந்த ரெண்டு வசனத்தின் மூலியமாக உங்களோடு கூட பேச போகிறார். என்ன வசனம்னு கேட்டீங்கன்னா, ரோமர் 4வது அதிகாரம் 19வது வசனம். அவன் விசுவாசத்திலே பலவீனமாய் இருக்கவில்லை, அவன் ஏறக்குறைய 100 வயதுள்ளவனாய் இருக்கும்போது தன் சரீரம் செத்து போனதையும் சாராளுடைய கர்ப்பம் செத்து போனதையும் எண்ணாதிருந்தான். வசனம் தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இது யாரை பத்தி சொல்லியிருக்குன்னு கேட்டீங்கன்னா, ஆபிரகாமை பத்தி சொல்லியிருக்கு இல்லைங்களா? அவர் வந்து தன்னுடைய 100 வயது ஆனவராய் இருந்தாலும், தன்னுடைய சரீரம் செத்து போய் இருந்தாலும், சாராளுடைய கர்ப்பம் செத்து போய் இருந்தாலும், அவர் எதை பத்தி எண்ணாம இருந்தாருன்னு கேட்டீங்கன்னா, அவர் சுத்தி இருக்கிற நெகட்டிவ் பத்தி அவர் எண்ணவே கிடையாது. அதே போல அவர் எதுல பலவீனமா இருக்கவில்லைன்னு கேட்டீங்கன்னா, விசுவாசத்திலே அவர் பலவீனமாய் இருக்கவில்லை. ரோமர் 4வது அதிகாரம் 19வது வசனம் நமக்கு தெளிவாக நமக்கு குறிப்பிடுகிறது. ஆகவே ஒரு விஷயத்தை நான் பெற்றுக்கொள்ளணும், கடவுளிடத்திலிருந்து நான் பெற்றுக்கொள்ளணும்னா முதலாவது நமக்குள்ள நெகட்டிவான விஷயங்கள் எதுவுமே வரக்கூடாது. நீ விழுந்துருவ, நீ ஒண்ணும் இல்லாம போயிருவ, இன்னைக்கு இருக்கிற குறைவுகளை நினைச்சு நம்ம பயப்படக்கூடாது, எதிர்காலத்தை குறிச்சு பயப்படக்கூடாது. இன்னைக்கு எனக்கு நல்ல வருமானம் இல்லை, இன்னைக்கு என்னுடைய சரீரத்தில் நல்ல சுகம் இல்லை, என்னுடைய இந்த பலவீனம் என்னை கொன்றுமோ, இந்த அடிமைத்தனம் என்னை ஒரு வழிக்கு அழிச்சிருமோ அப்படின்னு சொல்லி நீங்க நினைத்து கொண்டிருக்கலாம். ஆனால் அப்படி நம்ம நினைக்க கூடாது. நெகட்டிவான தாட்ஸை எந்த ஒரு தாட்ஸா இருந்தாலும் சரி, நம்ம இருதயத்துக்குள்ள நம்ம சிந்தைக்குள்ள நம்ம கொண்டு வரவே கூடாது. சூழ்நிலை எவ்வளவு எகெயின்ஸ்டா இருந்தாலுமே, சரீரம் செத்து போனதாக இருந்தாலுமே, சாராளுடைய கர்ப்பம் செத்து போனதாக இருந்தாலுமே, அதை குறித்து எண்ணாதிருந்தான். எப்படிங்க எண்ணாம இருக்க முடியும்? சூழ்நிலை கைமீறி போயிருச்சே, காரியம் முடிஞ்சிருச்சே, நான் எப்படி அதை எண்ணாம இருக்க முடியும்னு சொல்லி நீங்க நினைக்கலாம். கிடையவே கிடையாது. ஆபிரகாம் அதை பத்தி நினைக்கவே இல்லை, என்னவே இல்லைன்னு சொல்லி வசனம் தெளிவாய் குறிப்பு ஒரு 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 வார்த்தையில முடிச்சிட்டாரு ஆபிரகாமை பத்தி. என்னன்னு அதை குறித்து அவர் எண்ணவே கிடையாது. ஆபிரகாம் அதை குறித்து சிந்திக்கவே கிடையாது. கர்த்தர் சொல்லி இருக்கிறார், அவர் எனக்கு செய்வார் அப்படிங்கறத முழு மனதாய் அவர் நம்பி இருந்தார். அதே போலதான் நீங்களும் முழு மனதாய் நீங்கள் நம்பி இருக்கணும். எக்காரணத்தை கொண்டும் நெகட்டிவான தாட்ஸ் உங்க இருதயத்துக்குள்ள கொண்டு வராதீங்க, உங்க சிந்தைக்குள்ள கொண்டு வராதீங்க. உங்க சுற்றி இருக்கிற சூழ்நிலைகள் எவ்வளவு நெகட்டிவா வேணா இருக்கலாம். காரியம் முடிந்தது போல கூட தெரியலாம். விதவையினுடைய மகன் முடிந்தது போலதான் தெரிஞ்சது, யவீருனுடைய மகள் முடிந்தது போலதான் தெரிஞ்சது, லாசர் முடிந்தது போலதான் தெரிஞ்சது, ஏசப்பா முடிந்தது போலதான் தெரிஞ்சது. எங்க முடிஞ்சதுன்னு நீ நினைக்கிறியோ அந்த இடத்திலிருந்து காரியத்தை துவங்குவதுதான் கர்த்தருடைய வேலை, கர்த்தருடைய கிருபை, கர்த்தருடைய அதிசயம், அற்புதம் அப்பதான் நடைபெறும். நம்முடைய மாம்சத்துல நம்ம போராடிட்டே இருக்கும்போது அது நடைபெறவே நடைபெறாது. இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியத்தை செய்யக்கூடிய கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். ஆகவே நெகட்டிவ் தாட்ஸை குறித்து நாம் எண்ணக்கூடாது. வசனம் தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதை குறித்து அவன் எண்ணாதிருந்தான். சரி பிரதர், நான் அதை குறித்து நான் நெகட்டிவ் தாட்ஸை குறித்து நான் எண்ணக்கூடாது, வேற எதை பத்தி நான் எண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதே ரோமர் 8வது அதிகாரம் 18வது வசனம் சொல்லுகிறது, ஆதலால் இக்காலத்து பாடுகள், வசனம் தெளிவாக குறிப்பிடுகிறது. பவுல் இந்த இடத்துல யாரை பத்தி சொல்றாங்கன்னா பவுலை பத்தி சொல்றாங்க. இக்காலத்து பாடுகள், இப்ப இருக்கிற குறைவுகள், இப்ப இருக்கிற பணவீக்கம், இப்ப இருக்கிற பலவீனம், இப்ப இருக்கிற கஷ்டம், இப்ப இருக்கிற எல்லா குறைபாடுகளையும் நினைத்து நாம் என்ன பண்ணக்கூடாது, பலனற்று போய் நம்ம உட்கார்ந்துடக்கூடாது. நம் முழு நம்பிக்கையா என்னைக்கு எல்லாமே நம்மை விட்டு போகுதோ அப்பதான் நம்ம என்ன பண்ணணும், இன்னும் அதிகமாய் நம் கர்த்தரிடத்துல நாம் உறுதியாய் விசுவாசம் உள்ளவர்களாய் நாம் நிலைத்திருக்கணும். அதைத்தான் கர்த்தர் விரும்புகிறார் இல்லைங்களா? கனி இல்லாத நேரத்துலதான் அத்தி மரத்துல அவர் என்ன பண்ணாரு, கனி எதிர்பார்த்தார். கனி இருக்கிற காலத்துல அவர் எதிர்பார்க்கல. கனி இல்லாத காலத்துல நீ எப்படி இருக்க, நீ சோர்ந்து போறியா, அல்லது வந்து நீ முறுமுறுக்கிறியா, அல்லது எனக்கு கடவுளுக்கு விரோதமாக நீ பேசுகிறாயா என்று சொல்லி கர்த்தர் பார்க்கிற அந்த நேரத்துல ஆபிரகாமை போல நெகட்டிவ் தாட்ஸை குறிச்சு நீங்க என்ன கூட கூடாது, அந்த சத்தம் கூட உங்களுடைய செவிகள்ல விழக்கூடாது. அப்படி செவிகள் அந்த நெகட்டிவான தாட்ஸ் வரும்போது சொல்லுங்க, இயேசுவின் நாமத்தினாலே அப்படிப்பட்ட நெகட்டிவ் தாட்ஸை கொண்டு வருகிற பிசாசு இந்த இடத்துல வராதுன்னு சொல்லி நீங்க கட்டளை கொடுங்க. பாசிட்டிவான விஷயங்களை குறித்து சிந்திங்க. இங்க பவுல் சொல்றாரு, இக்காலத்து பாடுகள், வசனம் தெரியும், ஆதலால் இக்காலத்து பாடுகள் இனி நம்மிடத்தில் வெளிப்படும் மகிமைக்கு ஒப்பிடத்தக்கவைகள் அல்லவென்று எண்ணுகிறேன். அங்க சரீரம் செத்து போனதையும் சாராவுடைய கர்ப்பம் செத்து போனதையும் அவன் எண்ணாதிருந்தான். இங்க பவுல் ஒரு சில விஷயத்தை எண்ணுகிறார். என்னன்னு கேட்டீங்கன்னா, இக்காலத்து பாடுகள், இக்காலத்து குறைவுகள், இக்காலத்து பலவீனங்கள், இக்காலத்திலே இல்லாமைகள், இக்காலத்தில் இருக்கிற குறைவுகள் எல்லாமே இனி வெளிப்பட போகிற கர்த்தருடைய மகிமைக்கு, இனி வெளிப்பட போகிற கர்த்தருடைய ஆசீர்வாதத்திற்கு நிகரானவைகள் அல்ல என்பதை நான் எண்ணி இருக்கிறேன், நிச்சயித்திருக்கிறேன் சொல்லி பவுல் தெளிவாக சொல்லுகிறார். ஆகவே ரெண்டு காரியத்தை குறிச்சு நீங்க தெளிவா இருங்க. என்னன்னா, உங்க நெகட்டிவ், உங்க சிந்தைகள்ல வருகிற, உங்க இருதயத்துல வருகிற எதிர்மறையான எண்ணங்களுக்கு இடம் கொடுக்காதீங்க. எந்த எதிர்மறையான எண்ணமா இருந்தாலும் சரி, நீங்க ஐசியூ வார்டுல உங்களுடைய சொந்தக்காரங்களையோ அல்லது அப்பாவையோ அம்மாவையோ உறவினர்களையோ உங்களுக்கு நெருங்கின அப்பா சொந்தக்காரர்களையோ யார வேணா இருக்கட்டும், டாக்டரே முடியாதுன்னு சொல்லியிருந்தாலுமே நீங்க முழு நம்பிக்கையா கர்த்தரை நம்பி இருக்கும் பொழுது கர்த்தர் காரியத்தை மாறுதலாய் முடிய செய்ய வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? ஆபிரகாமை போல எதை குறித்து எண்ணக்கூடாது, பயப்படவே கூடாது. எதை குறித்து நம்ம பயப்படக்கூடாது. நம்ம பயமுள்ள ஆவியை பெறாமல் பலனுள்ள ஆவியை நாம் பெற்றிருக்கிறோம். அதனால எதை குறித்து நம்ம பயப்படாதபடிக்கு பாசிட்டிவான, இப்ப இருக்கிற இந்த பாடு எனக்கு சாதாரணமான பாடுதான், ஆனா இந்த பாடுகள் எல்லாமே அற்பமா போயிடும். எப்பன்னு கேட்டீங்கன்னா, இனி வெளிப்படக்கூடிய மகிமை. நீங்க இனி இந்த குறைவுகள்ல இருந்து கர்த்தர் உங்களை நிறைவாக்க போகிறார். ஒரு குறைவை கொடுத்தா தான் அதுல இருந்து ஒரு பெரிய நிறைவை கர்த்தர் கொடுக்க முடியும். ஒரு இரக்கம் வந்தா தான் அதுல இருந்து ஒரு பெரிய ஏற்றத்தை கடவுள் கொடுக்க முடியும். அதனால தயவு செய்து இப்ப இருக்கிற பாடுகளை பார்த்து, இப்ப இருக்கிற கஷ்டத்தை பார்த்து, இப்ப இருக்கிற சூழ்நிலைகளை பார்த்து சோர்ந்து போயிடாதீங்க. கர்த்தருக்குள்ள நிலைத்திருங்க. கர்த்தர் காரியத்தை மாறுதலாக முடிய செய்வார். இந்த ரெண்டு வசனத்தை நீங்க தியானிங்க. ஒண்ணு ரோமர் 4வது அதிகாரம் 19வது வசனம், இரண்டாவது ரோமர் 8வது அதிகாரம் 18வது வசனம். இந்த ரெண்டு விஷயத்தையும் குறித்து நீங்க சிந்திங்க.
பாசிட்டிவான எண்ணங்களை நீங்க உங்க இருதயத்தில் நினைத்துக் கொண்டே இருங்க. கர்த்தர் காரியத்தை செய்வார், கர்த்தர் எனக்கு எல்லா காரியத்தையும் வாய்க்க செய்வார்னு சொல்லி அந்த எண்ணங்களை சிந்தித்துக் கொண்டே இருங்க. அதே போல எதிர்மறையான எண்ணங்களுக்கும் கருத்துக்களுக்கும் விலகி இருங்கள். தேவன் தாமே இந்த சிறு செய்தியை ஆசீர்வதிப்பாராக.